Hello friends, welcome to our channel. நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் நிறையவே வந்து பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம பிடிச்ச வேலை செய்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம வந்து பிளவுஸ் கட்டிங் பார்த்தரலாம். ப்ளவுஸு நமக்கு வந்து கரெக்டாக வரணும் அப்படின்னா ஒரு நாலே நாலு இல்லை அஞ்சே அஞ்சு டிப்ஸை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அது கரெக்டாக இருக்கா, நம்ம போட்ட கட்டிங்கில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு அஞ்சு இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். நீங்கள் வந்து பிளவுஸ் கட்டிங் கரெக்டாக போட்டாலே வந்து ஸ்டிச்சிங்கும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணிடலாம். என்னென்ன அந்த அஞ்சு இது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கை கட் பண்ணும்போது கை வந்து கரெக்டாக நம்ம கட் பண்ணணும். கை சுருக்கம் எங்கேயும் வராமல் சுருண்டுட்டு இருக்காமல் அந்த மாதிரி வந்து கை வந்து ஃபஸ்ட்டு கரெக்டாக கட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம டாட் பிடிக்கிறத வந்து டாட் கரெக்டாக வந்து பிடிச்சிருக்கிறோமா அப்படிங்கிறத எப்படி வந்து பார்க்கறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறேன். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி நம்ம டாட் பிடிக்கிறது, அந்த டாட் பிடிச்ச டாட்டு மார்க் பண்ணது வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து லூஸ் இல்லாமல் தைக்கணும். கழுத்து லூஸ் இல்லாமல் தைக்கணும். ஆம்கோல் கிட்ட நமக்கு வந்து ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து வரணும். ஆம்கோல் சுருக்கம் இல்லாமல் நம்ம வந்து தைக்கணும். இந்த அஞ்சு இதுதான். இந்த அஞ்சு இதுவும் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னாவே உங்கள் ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி அதெல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் வந்து வீடியோ லென்த்தாக தான் இருக்கும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ ஃபஸ்ட்டு நான் கை தான் கட் பண்ணுறேன். எப்பயுமே ப்ளவுஸில் நான் வந்து ஃபஸ்ட் கை தான் வந்து கட் பண்ணுவேன். அதுக்கு நம்ம வந்து இது எம்மிங் தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ஒரு இன்ச் அளவுக்கு எம்மிங்காக நான் மடித்து விட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக கஸ்டமர் வந்து ஒரு ரெண்டு இன்ச் கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து துணி விட்டுடலாம். இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸு, அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து தைக்கணும். ரெண்டு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் லென்த் வந்து விட்டுக்கிறேன். அடுத்தது இப்போ நம்ம வந்து கை வச்சு அளவு போட்டுடலாம். கை வச்சு அளவு போடும்போது அளவு ப்ளவுஸ் மட்டும் நமக்கு இருந்தால் போதும். அந்த அளவு ப்ளவுஸ்லேயே வந்து எப்படி நம்ம கரெக்ட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அளவு ப்ளவுஸ் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம போடுற கட்டிங் கரெக்டாக இருக்கணும். கொக்கி பக்கத்தை எடுத்து உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி கைப்பாட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே இருந்து மேலே வரையும் இந்த இது வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த சைடில் நமக்கு ஆம்கோல் கிட்ட இவ்வளோதான் வந்து ரெடி அளவு. இது எக்ஸ்ட்ரா நான் தையலுக்காக விட்டுருக்கேன். இது நமக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா ஒரு நாலு தையல் போட்டு கொஞ்சம் துணி விடுறதுக்காக விட்டுருக்கேன். அடுத்தது இந்த டாட் வர இடத்துல இந்த மாதிரி பிசுரை திருப்பி விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கலாம்.
அதே இடத்துல இந்த மாதிரி உள்பக்கம் இன்னொரு பிசுறு இருக்கும். அந்த பிசுரை இப்படி மேலே பார்த்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கை கட்டிங்கில் நிறைய விதம் இருக்குது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ரெடி அளவு அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த டாட் வந்து முடிகிற இடம் வந்து வரும். இதுதான் ரெடியாக வரும். இது எக்ஸ்ட்ரா தான் நம்ம வந்து விட்டுருக்குறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலு இன்ச் இறக்கமாக இருக்குது. நம்ம வந்து இதை ஒரு மூணு இன்ச் இறக்கமாக வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ கரெக்டாக இருக்கும். அது நம்ம வந்து இது பண்ணுறதுக்காக இந்த வளைவையும் நான் அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து போட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் நான் வந்து கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கிறேன். இப்போ உங்களுக்கு பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த லென்த் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துலையும் அந்த லென்த் வந்து நம்ம வந்து விடணும். அப்படி விட்டால் மட்டும்தான் வந்து இந்த கையோட சுற்றளவு கரெக்டாக வரும். கை கிட்ட எந்த துணியும் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி சுருக்கமாகவும் வந்து இருக்காது. ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமே இதில் நம்ம வந்து குடஞ்ச பாகம் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த பிளவுஸ் வந்து கொஞ்சம் ஏஜ் பீப்புள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ரெடி அளவுல இருந்து எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இன்ச் வந்து இன்னும் கொஞ்சம் கை வந்து எக்ஸ்ட்ராவாக வச்சுக்க சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம குடஞ்ச பாகமும் கட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம் நம்ம. இப்போ கை கட்டிங் நம்ம சரியாக பண்ணிட்டோம். அடுத்தது பேக் நெக்கு வந்து கட் பண்ணலாம். பேக் நெக் கட் பண்ணுறப்ப மீதி இருக்கிற கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இவ்வளோதான் கிளாத் இருக்குது. கஸ்டமர் வந்து கிராஸ் கட்டிங் தான் கேட்டிருக்காங்க. அதனால வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து நான் மடிக்கிறதுக்காக இது கரை பீஸ் தான் அப்படிங்கிறனால ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் விட்டுக்கிறேன். ஏன்னா கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால கிளாத்து. இப்போ பேக் பார்ட் எடுத்துடலாம். பேக் பார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைட் ஜாயின் பண்ண ரெண்டு பக்கத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. இதுதான் சென்டர் மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது இந்த ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சுட்டு இதுதான் இதோட சென்டர், இதை மார்க் பண்ணிடலாம். இப்போ இதோட ஹைட் வந்து இவ்வளோ தூரம், அதை மார்க் பண்ணிக்கிறேன். நான் எடுக்கிற அளவெல்லாம் நீங்கள் வந்து இதுலேயே மார்க் பண்ணுற டேப் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறதுனாலும் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டரை சென்டராக மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த டாட் போட்ட இடத்த எடுத்துக்கோங்க. இந்த கீழே மார்க் பண்ண அளவுலேருந்து மேலே டாட் போட்ட இடம் வரையும் ரெடி அளவு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு நான் வந்து விட்டுட்டேன். இப்போ இந்த இடத்துல நம்ம கோடு போட்டலாம்.
அடுத்து இதை வந்து அப்படியே நம்ம வச்சு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுக்கிறது தான் வந்து இந்த அளவில் எடுக்கிறோம். இதை எடுத்ததுக்கப்புறமே இந்த அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த சென்டர் வர இடத்துல கரெக்டாக நான் வந்து அந்த இதை வச்சிட்றேன். வச்சுட்டு இந்த கழுத்து பகுதி கரெக்டாக இந்த ரவுண்டுக்கு வர அளவுக்கு நம்ம இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இது அஹ இது அப்படியே மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நான் இப்படி கையை வச்சுருக்கிறேன். வச்சதுக்கப்புறமே நம்ம வந்து இந்த இடத்த நம்ம அப்படியே வந்து ஓரலாக வந்து வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேல் வச்சு போட்டுக்கலாம். அப்புறம் இந்த சைட்லேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைட்லேருந்தும் கால் இன்ச் தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு இந்த சென்டர் பார்ட் வந்து கரெக்டாக இருக்கா இந்த இடத்துல அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கீழே இடுப்பிறக்கமெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இந்த சென்டர் பார்ட், அப்புறம் வந்து கீ மேலே ஷோல்டர்கிட்ட, அப்புறம் கீழே இடுப்புக்கிட்ட இந்த இடத்துல எல்லாமே வந்து ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ ஆம்கோல் வளைவுக்கு மார்க் பண்ணிடலாம். இது வந்து கீழே இந்த ஆம்கோல் கிட்ட இருந்து ஒரு கால் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு இந்த வளைவு வர இடத்துல உங்களோட விரலை மூணு இடத்துல வச்சுக்கோங்க. நடுமதியில் வைங்க, அந்த வளைவோட நடுமதியில். இப்போ அந்த மூணு இடத்துலையும் நான் மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணதுக்கப்புறமே இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிட்டு இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வரைஞ்சிடலாம். இப்போ ஸ்கேல் வச்சு நான் இன்னொரு தடவை வரைஞ்சிக்கிறேன். அப்போ தான் நம்ம எடுத்திருக்கிற அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். பேக் பார்ட்டில் நம்ம ஆம்கோல் வளைவு கரெக்டாக எடுத்தாலே ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம வந்து ஆம்கோல் வளைவு கரெக்டாக வந்துடும், எந்த சுருக்கமும் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மேலே ஷோல்டரை விட்டுரு விட்டுட்டு இங்கே வர வரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு இன்ச் வருது. அந்த ஏழில் பாதின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச் வருது. அப்போ அஞ்சரையில் பாதி ரெண்டே முக்கால் இந்த இடத்துல வருது. இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த வளைவை இப்படி கொண்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். இப்படி ஜாயின் பண்ணும்போது நமக்கு அந்த வளைவு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த இடத்துல எந்த சுருக்கமும் வந்து வராது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு தான் வந்து நம்ம இந்த சைடில் வந்து போட போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
கழுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு you neck, நல்லா வந்து ரவுண்ட் நெக்காக வேணும் அப்படின்னா இதை இன்னும் இப்படி வந்து கொஞ்சம் டீப்பாக குடஞ்சி வெட்டணும் அப்படின்னா நமக்கு அது வந்து ரவுண்ட் நெக்காக வந்துடும். நான் வந்து அதே யூ நெக்லேயே வந்து வெட்டிக்கிறேன். நான் சொன்ன இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கை வந்து நமக்கு சுருக்கம் இல்லாமல் நீட்டாக கட் பண்ணணும், அது நம்ம பண்ணிட்டோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் சுருக்கம் வரக்கூடாது. ஆம்கோல் கிட்டையும் இந்த மாதிரி கரெக்டாக பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே இதை முன்னாடியும் ஃப்ரண்ட் பார்ட்லேயும் நம்ம வந்து பார்க்கணும், ஆம்கோல் கிட்ட கரெக்டாக எடுக்கிறது. அப்புறம் கழுத்து லூஸ் வராமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் போட்டுடலாம். கிராஸ் கட்டிங் தான் கஸ்டமர் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு கிராஸில் நமக்கு வர மாதிரி ஃபர்ஸ்ட் வச்சிடலாம். முதல்ல ப்ளவுஸை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் வந்து நான் கரெக்டாக வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து வருது. நான் வந்து அதே அளவில் நான் வந்து வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட் நம்ம கழுத்தை வந்து மார்க் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கழுத்தை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த சைடு வந்து மார்க் பண்ணிடலாம். மேலே ஒரு கால் இன்ச் விட்டுட்டு கீழே மட்டும் பட்டியிலேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி இறக்கிக்கிறேன். அடுத்தது ஷோல்டர் மார்க் பண்ணிக்கிறேன். ரெடி அளவு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு இந்த சைடில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு இது ஆம்கோல் வளைவு, இதுவும் பட்டியிலேருந்து கீழே கால் இன்ச் இறக்கிக்கிறேன். இந்த சைடில் நம்ம கொஞ்சம் வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம். பாம்கோல் வளைவு எடுத்துடலாம். அதே மாதிரி வளைவு வளர்ந்த வளைவில் நான் மூணு விரலை வச்சு திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிடுறேன்.
இப்போ இதை நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம இந்த நாலு கரெக்ஷன் பார்த்து நம்ம பிளவுஸ் கட் பண்ணாலே நமக்கு வந்து சரியாக வந்துடும். இப்போ பிளவுஸ் டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு டாட்டை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டாட்டை எடுத்துட்டு ஷோல்டரை சென்டராக வச்சுக்கோங்க. இப்போ மேலேயும் ஷோல்டரை சென்டராக வச்சுட்டு மேலேருந்து கீழே வரையும் கரெக்டாக இந்த மாதிரி கொண்டு வந்து லைட்டாக ஒரு வளைவு வருது, அந்த வளைவுக்கு மார்க் பண்ணி இந்த இடத்துல இருந்து இந்த மூணையும் நான் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம இந்த கழுத்து கட் பண்ணுறது. கழுத்து வந்து இந்த கஸ்டமருக்கு இதே மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வராமல் உங்களுக்கு பாருங்கள் இந்த கஸ்டமரோட கழுத்து எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி எடுத்திருப்போம். ஆனால் வந்து இப்படி வந்து இது லைட்டாக இப்படி உள் வாங்கி இந்த மாதிரி வந்து வருது. இப்போ இதை கட் பண்ணிடலாம். நம்ம மீதி இருக்கிறது பட்டிக்கு நம்ம வந்து ஜாயின் போட்டு தான் எடுக்கணும். இந்த சைட்லலாம் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இது பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலே நம்ம வந்து இதுக்கு இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் பார்ட் கட் பண்ண இல்லைங்களா, அந்த பேக் பார்ட்டை இதோட வச்சு பார்த்துடலாம். இப்படி பார்க்கும்போது நமக்கு ஆம்கோல் ப்ளஸ் போட்ட மாதிரியும் ஆம்கோல் கிட்ட வர சுருக்கத்தையும் நம்மளால் வந்து இது பண்ண முடியும். இப்போ பாருங்க, நான் ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வச்சுக்கிறேன். ஷோல்டர் லைனில் நம்ம இதை கரெக்டாக வச்சிடலாம். இந்த இடத்துல நமக்கு எப்பயுமே இந்த அளவை விட இந்த அளவு வந்து ஒரு கால் இன்ச் கம்மியாக தான் வந்து வரணும். அப்போ தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி போடும்போது அந்த கழுத்து வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆம்கோலோட வளைவு இந்த இது வந்து பின்னாடி வந்து இருக்கிறது ஒரு கால் இன்ச் கம்மியாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் இருக்கிறதா வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால அதையும் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன் கொஞ்சமாக. இந்த சைடில் நமக்கு வந்து பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ரெண்டுமே ஒரே அளவில் இருக்குது. அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் லைட்டாக மட்டும் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் குடஞ்சி வெட்டிக்கலாம்.
இப்போ இதில் மட்டும் நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டாக குடஞ்சி வெட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஆம்கோல் குடஞ்சி வெட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சிலரோட பாடிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து குடஞ்சி வெட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு கம்மியாக வெட்டுற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ரெடி. இப்போ நமக்கு இப்போ ஆம்கோல் கிட்ட ப்ளஸ் போட்ட மாதிரியும் வந்துடும், கழுத்து லூஸ் ப்ராப்ளமும் வந்து வராது. இந்த மாதிரி வந்து பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஒரு அரை இன்ச் கால் இன்ச் கம்மியாக நம்ம பண்ணோம்னாலே அவங்களுக்கு வந்து இது சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது கை சுருக்கம். கை சுருக்கம் வராமல் நம்ம வந்து கட் கட் பண்ணிட்டோம் கையை. அடு இதில் வந்து டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸில் டாட்டு தான் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி கரெக்டாக இருந்தால் தான் அவங்க போடுறப்ப அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அது அதுவே வந்து ப்ளவுஸ் போட்ட மாதிரியே ஒரு ஃபீலே இருக்காது டாட்ஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னா. இப்போ டாட்ஸ் வந்து எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு அதே மாதிரி கொக்கி பக்கத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் இந்த மாதிரி ஃபஸ்ட் டாட் வருது இல்லைங்களா, அதை மடிச்சுக்கோங்க. இந்த டாட்ல இருந்து நம்ம இது வரையும் இப்படி மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு மேலே வந்து இந்த சைடில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து விட்டுடலாம். ஏன்னா அது அது பீஸ் கொடுத்து நம்ம தைக்கும்போது அது போயிடும். இப்போ இந்த டாட் வர இடத்துல கரெக்டாக நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ உள் பக்கமாக இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த டாட் பிடிச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கிளாத் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல இருந்து இது வரையும் நம்ம ஃபஸ்ட்டு வச்சிடலாம். அடுத்தது இந்த இடத்துல இருந்து இது வரையும் வச்சுக்கலாம். இதுதான் இதோட சென்டர். சென்டர்ல இருந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். அப்புறம் உள்ளே இருக்கிற பிசுரை வச்சு இதோட ஹைட்டையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம், எவ்வளோ தூரம் வருது அப்படின்னு. பாருங்க, இவ்வளோ தூரம் இதோட ஹைட் வருது. இப்படி எடுக்கும்போது இந்த டாட்டோட இது வந்து ரெண்டு சைடும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போதான் வந்து இப்படி நம்ம வச்சு பிடிக்கிறப்ப இது கரெக்டாக இருக்கும். ஏத்தியும் தாத்தியுமே இல்லாமல் நமக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த ஷேப் மட்டும் நான் கரெக்டாக இங்கே கீழே எடுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ஒரு அர்க்கார் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இந்த டாட்டோட அடுத்தது வந்து செகண்ட் டாட் எடுக்க போகிறோம். செகண்ட் டாட் எடுக்கிறதுக்கு இந்த இதோட சென்டர் பாயிண்ட் எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஆடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பின் போட்டுக்கலாம். ஏன்னா டாட் பிடிச்சு மார்க் பண்ணுறப்ப இது ஆடிச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த மார்க் வந்து ஒன்றுலையும் இன்னொன்னுலையும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக இப்போ இதை ரெண்டாக மடித்து இந்த இடத்துல சென்டர் வருது இல்லைங்களா, அந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிடுறேன்.
அதே மாதிரியே அந்த கொக்கி பக்கத்தை எடுத்து அந்த கொக்கி பக்கத்துலேருந்து இது எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் இன்ச்சு சேர்த்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த அளவு இது கரெக்டாக அப்படின்னு எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் செகண்ட் டாட்டுக்கும் எடுத்த டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட் டாட்டையும் செகண்ட் டாட்டையும் எடுத்து இந்த இடத்துல வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள், இதில் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக தெரியுது. இது இந்த இடத்துல தான் வருது. நமக்கு வந்து இந்த டாட் இந்த இடத்துல வருது. அப்போ இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கும். இதை நம்ம அப்படியே சென்டராக மடித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த டாட்டை விட இந்த டாட் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி தைச்சிருக்கிறாங்க. இந்த டாட்டை இது வந்து சென்டராக பிடிக்க கிடையாது, இது வந்து கீழே இறக்கி இருக்கிறாங்க. நம்மளும் வந்து அதில் இருக்கிற டாட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கீழே இறக்கிடலாம். கீழே இறக்கி தையல் போட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு சரியாக வந்துடும். ஏன்னா கஸ்டமர் வந்து இந்த டாட்டில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நம்ம வந்து சரி பண்ணலாம். அவங்களுக்கு இதே அளவில் வேணும் அப்படின்னு தான் வந்து சொல்லி கேட்டாங்க. இப்போ தேர்ட் டாட் வந்து பிடிச்சிடலாம். தேர்ட் டாட் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு ஷோல்டர்லேருந்து கீழே வரையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வாங்க. அதே வளைவு அப்படியே வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். தேர்ட் டாட் வர இடத்துல அந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்டையும் இந்த தேர்ட் டாட்டையும் இப்படி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இந்த மாதிரி வரும். வரும்போது இதோட ஹைட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த கீழே இந்த டாட் போட்டதுலேருந்து நமக்கு மேலே வரையும் இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த டாட்டு இந்த இடத்துல வருது, அதுக்கும் மேலே இந்த கிளாத்து பாருங்க, இது முடிகிற இடமும் இந்த இடமும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ இது பண்ணினதுக்கு அப்புறமேலு இந்த தேர்டு டாட்டையும் செகண்ட் டாட்டையும் இப்படி வச்சு பார்த்துக்கலாம். இது இங்கேயும் இது வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளியும் நமக்கு வந்து வருது. ஏன்னா இந்த தேர்ட் டாட்டோட அகலமே வந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளினா இவ்வளோ தூரத்தில் இருக்கிற மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து இது வந்து இவ்வளோ தூரத்தில் வர மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். நான் இப்போ பண்ணுறது எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸில் நமக்கு வர்ற மாதிரியே வந்து நம்ம எப்படி வந்து டாட்ஸ் பிடிச்சி கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான். நம்மளாவும் வந்து ஓனாக வந்து இதை பிடிக்கலாம். அப்படி பிடிச்சாலும் அதுவும் வந்து கஸ்டமர் ஏதாவது மிஸ்டேக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம வந்து அந்த மாதிரி பிடிச்சு கொடுக்கலாம்.
இப்போ பாருங்கள், செகண்டு டாட்டுக்கும் தேர்டு டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் ப்ளவுஸ் கட் பண்ணாலே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக கஸ்டமருக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து பண்ணி கொடுக்க முடியும். இன்னும் பட்டி வந்து மார்க் பண்ணும், பட்டிக்கு வந்து ஜாயின் போட்டு தான் நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து அதை அப்படியே நான் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு மேலே நம்ம வந்து மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு அந்த கொக்கி பட்டி, வி பட்டி, கிராஸ் பீஸ் இதெல்லாமே வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது.